Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல்குறிப்பு.காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe கருப்பு உளுந்து சாதம். இது வந்து நெல்லை ஸ்பெஷல். இந்த சாதம் கருப்பு உளுந்து சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து நான் இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கிறேன். இது வந்து கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்தில் எப்போவுமே கல் இருக்கும். இந்த நான் வந்து கல் இல்லாமல் இதை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து எப்படி கல்லை அரிசி எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். உரிச்ச பூண்டு ஒரு 4 பல், தேங்காய் துருவல் 4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம கருப்பு உளுந்து சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரிசியை இதில் போட்டுடலாம். உளுந்து, பூண்டு, தேங்காய் துருவல். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா போதும் இந்த அளவு சாப்பாட்டுக்கு. ஏன்னா நம்ம குழம்புல உப்பு போட்டிருப்போம், அதனால் இதில் நம்ம உப்பு கம்மியாகவே போடலாம். இப்போ நீங்கள் எந்த கப்புக்கு அரிசி உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு தண்ணி அளந்துக்கலாம். அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உளுந்துக்கு 1 டம்ளர் தண்ணி, மொத்தம் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை ஒரு நல்லா கரண்டியால் இப்படி கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். இது ஒரு 4 விசில் வர வரைக்கும் வச்சிடலாம். வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் வரட்டும். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சான்னு பார்க்கலாம். ஸ்டீம் இறங்கிடுச்சு. கிளறி பார்க்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு, ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. இந்த உளுந்தில் வந்து நிறைய சக்தி இருக்குது. அதனால் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
அவ்வளோதான். இதை இப்படி லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையுமே. இப்போ உளுந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கருப்பு உளுந்து சாதத்துக்கு கருவாட்டு குழம்பு தான் நல்ல காம்பினேஷன். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.